சூடு அதிகம் பண்ணிட்டு இருக்குன்னு அர்த்தம். இன்க்ரீசிங் ப்ராசஸ் நடக்குதுன்னு அர்த்தம். உடனே அவர் சிரிச்சுட்டு ஒரு வித்தை கற்றுக் கொடுத்தாருங்க. இந்த வித்தைக்கு பெயர், இது வரைக்கும் அது எந்த யூடியூப்லேயும் எங்கேயுமே இருக்காது. முதல் முதலாக நான் வாயில பேசி நேரடியாக ஒரு வேளை இப்போ எல்லாம் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஒரு சில பேருக்கு தெரியல அப்படின்னா தெர்மாமீட்டரில் பார்க்கும் டெம்பரேச்சர் இதை சொல்லாது. தேவையில்லாத வேலைன்னு சொல்ல, தேவையான வேலை தான் அது. தேர்ட்டி செவன் இருந்தால் அதை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, அதனால தேவையில்லாத வார்த்தைன்னு சொல்கிறாங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, எல்லா புகழும் இறைவனுக்கே. சமீபமாக ஒருத்தர் எனக்கு தொடர்பு கொண்டு, எங்கள் தாத்தா தொண்ணூத்தாறு வயசாச்சு, அவர் வந்து ஒரு மலை மேலே குகையில் முப்பத்தாறு வருஷமாக தியானம் பண்ணிட்டு இருக்காரு, ஊருக்குள்ளே வந்து முப்பத்தாறு வருஷம் ஆச்சு, அவர் பெரிய ஒரு ஞானி, என்னோடய வீடியோவெல்லாம் பார்த்துட்டு என் மேலே என்னை பிடிச்சிருந்து எப்படியாவது என்னை வந்து அவருக்கு கொண்டு போய் கூட்டிகிட்டு போய் காமிக்கணும்னு ஒரு ஆசை. அப்போ என்னை கூப்பிட்டாரு. நான் போய் பார்த்தேங்க. பார்த்தப்போ அவர் வந்து எங்கிட்ட எனக்கு ஒரு வரம் கொடுத்தாரு. வரம்னா, நீ ஒரே ஒரு கேள்வி கேட்கலாம், அதான் ஒரு கேள்வி தான் நீ கேட்கணும், ஒரு இதுக்கு ஒரு ஒரு கேள்வி தான் கேட்கணும்னு சொல்ல, உனக்கு ஒரு கேள்வி கேட்கலாம், நான் பதில் சொல்கிறேன்னு சொன்னார். ஒரு கேள்வி. நான் என்ன பண்ணேன், திடீர்னு கேட்டேன், இந்த மாதிரி ஒரு கேள்வி நான் எதிர்பார்க்கல. அப்போ நான் வந்து ஒரு கேள்வி கேட்டுட்டேன். ஆனால் அப்புறம் வந்து யோசிக்கிறேன், இன்னும் இன்னும் திறமையாக கேட்டுக்கலாமேன்னு அப்புறம் யோசித்தேன். அந்த டைமில் என்ன கேட்குறதுன்னு தெரியாமல், எளிமையான பயிற்சி, எல்லாரும் செய்கிற மாதிரி ஒரு பயிற்சி, சிம்பிளாக இருக்கணும், இதை செஞ்சால் எல்லா வியாதி குணமாகி மகிழ்ச்சியாக வாழணும், அந்த மாதிரி ஒரு சிம்பிளான ஒரு பயிற்சி சொல்லிக் கொடுங்கன்னு கேட்டாங்க. அந்த நேரத்தில் எனக்கு அதான் தோணுச்சு. அப்புறம் வந்து யோசிக்கிறேன், ஐயோ அருமையான வரத்தை மிஸ் பண்ணிட்டோமே, இதுக்கு பொதுவாக உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா வித்தையும் கற்றுக் கொடுனாலும் அதுவும் ஒரு கேள்வி தானே. அந்த நேரத்தில் யோசிக்கல. உடனே அவர் சிரிச்சுட்டு ஒரு வித்தை கற்றுக் கொடுத்தாருங்க. இந்த வித்தைக்கு பெயர் குகை தியானம், Cave Meditation கற்றுக் கொடுத்தார். அதை இப்பொழுது உங்களுக்கு கற்றுக் கொடுக்க போகிறேங்க. இது வரைக்கும் முதல் முதலாக, இது வரைக்கும் அது எந்த யூடியூப்லேயும் எங்கேயுமே இருக்காது. முதல் முதலாக நான் வாயில பேசி நேரடியாக யூடியூப்லேயும் கிடையாது, எங்கேயும் கிடையாதுங்க. முதல் முதலாக இப்போ உங்களுக்கு நான் அதை கற்றுக் கொடுக்க போகிறேன். அதுக்கு முன்னால் அந்த பயிற்சி சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. கடைசியாக நான் பயிற்சி கற்றுக் கொடுக்குறேங்க.
அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, நல்லா கவனிங்க. நமது நாடி மூன்று வகைப்படும். இடநாடி, வ-, வளநாடி, இடநாடி, நடுநாடி. மூச்சு காத்து இடது பக்கமா அடர்த்தியா வந்துச்சுன்னா வளநாடி. மூச்சு காத்து இடது பக்கமா அடர்த்தியா வந்துச்சுன்னா இடநாடி, வலது பக்கம் வந்தா வளநாடி, ரெண்டு பக்கமும் சமமா வந்தா நடுநாடி. இப்போ நீங்க எல்லாரும் உங்க மூச்சு காத்து எப்படி வருதுன்னு சோதனை செய்ய போறீங்க. நான் எப்படின்னு சொல்றேன். ஆள்காட்டி விரலை மூக்குக்கு கீழே வச்சுக்கணும். மீசை இருக்கிற இடத்துல வச்சுக்கங்களேன். மூக்குல இருந்து ஒரு இன்ச்சு கீழே வச்சுட்டு சும்மா வச்சுக்கிட்டு மூச்சு காத்து உள்ள போறதையும் வெளியே வர்றதையும் வேடிக்கை பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பக்கம் அடர்த்தியா போகும், ஒரு பக்கம் கம்மியா போகும், இல்லை போகாது. ஒரு வேளை இப்ப எல்லாம் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஒரு சில பேருக்கு தெரியல அப்படின்னா விரலை வச்சுட்டு கொஞ்சம் வேகமா வெளியே விடுங்க, நல்லா தெரிஞ்சிடும். ஏதோ ஒரு ஒரு பக்கம் மட்டும்தான் காத்து நல்லா அடர்த்தியா போகும். ஓகே, இப்போ வலது பக்கம் அடர்த்தியா போனவங்கெல்லாம் கை தூக்கலாங்க. உங்களுக்கு ஓகேங்க, உங்களுக்கு வளநாடி, இதுக்கு பேரு சூரிய கலை. இடது நாடி வேகமா போனவங்கெல்லாம் கை தூக்கலாங்க. உங்களுக்கு சந்திரக்கலை. ரெண்டு பக்கம் சமமா போச்சுன்னு சொன்னா கை தூக்கலாங்க. நடுநாடி, சுழி முனை. இங்க பாருங்க, உலகத்துல யாரா இருந்தாலும் மூணே மூணு தான் இருக்கும். ஒண்ணு வலது பக்கம் அடர்த்தியா போகும், இல்ல இடது பக்கம் அடர்த்தியா போகும், இல்ல ரெண்டு ஈக்குவலா போகும். மூணு தான் இருக்கும், மூணு நாடி தான் இருக்கு. வளநாடி, எடநாடி, நடுநாடி. வலதுக்கு சூரிய கலை, இடதுக்கு சந்திர கலை, நடுவுல போறது சுழிமுனை நாடி. இது ஏன் போகுதுங்கிறத பார்க்கலாங்க. ஒரு மனிதனுடைய உள் வெப்பநிலை inner temperature thirty seven degree இருக்கணும். ஆடு, மாடு, கோழி, பாம்பு, பறவை ஒவ்வொன்றுக்கும் வேற வேறங்க. உலகத்தில் இருக்கிற எல்லா மிருகங்கள் உயிரினங்களுக்கும் உள்ள ஒரு வெப்பநிலை இருக்கும், வெளியே ஒரு வெப்பநிலை இருக்கும். Inner temperature, outer temperature. பனி கரடியெல்லாம் ஏன் தெரியுமா பனி இருக்கிற இடத்துல இருக்குது, உயிர் வாழுது? அதோட இன்னர் டெம்பரேச்சர் முப்பத்தி ஏழு கிடையாது, இருபதா இருக்கலாம், பதினஞ்சா இருக்கலாம். ஒட்டகம் ஏன் பாலைவனத்தில் இருக்குன்னா அதுக்கு முப்பத்தி ஏழு இல்லை, அதுக்கு நாற்பது நாற்பத்தஞ்சு இருக்கும். புரிஞ்சுக்குங்க. மனிதனுடைய உள் வெப்பநிலை முப்பத்தேழு டிகிரிங்கிறது ஆரோக்கியமானது. எப்பொழுது நமது உள் வெப்பநிலை முப்பத்தேழு டிகிரி இருக்கிறதோ அப்பொழுது மட்டும்தான் இரண்டு பக்கமும் ஒரே நாடி நடுநாடி ஓடும்.
முப்பத்தேழை விட குறைஞ்சிருச்சு, இன்னர் டெம்பரேச்சர் குறைஞ்சிருச்சு, முப்பத்தாறு முப்பத்தஞ்சு வந்துருச்சுன்னா நல்லா கவனிங்க, உடனே வளநாடி வேலை செஞ்சு உடம்பை சூடு செய்யும். யாருக்கெல்லாம் வலது பக்கமா இப்ப காத்து கத்தையா போச்சு என்ன தெரியுமா அர்த்தம்? உங்க உடம்புக்குள்ள சூடு பத்துலன்னு அர்த்தம். உடம்பு கஷ்டப்பட்டு சூடை அதிகம் பண்ணி உங்களை உயிரோட வச்சிருக்கு. எப்ப வந்து இன்னர் டெம்பரேச்சர் அதிகமாகுதோ, முப்பத்தெட்டு முப்பத்தொன்பது போயிடுச்சு, உடம்பு என்ன பண்ணும்? இடது நாடியை வேலை செஞ்சு குளிர்ச்சி பண்ணும். வலது நாடி வேலை செஞ்சா சூடு அதிகம் பண்ணிட்டு இருக்குன்னு அர்த்தம், இன்க்ரீசிங் ப்ராசஸ் நடக்குதுன்னு அர்த்தம். இடது நாடி வேலை செஞ்சா டிக்ரீசிங் ப்ராசஸ் கம்மி பண்ணுதுன்னு அர்த்தங்க. ரெண்டுக்கு நடுவில் வந்தா கரெக்டாக இருக்குன்னு அர்த்தங்க. இது ஒரு முக்கியமான விஷயம். நீங்க நாக்கில் தெர்மாமீட்டர் வச்சு பார்த்தா தேர்ட்டி செவன் டிகிரி காட்டும் இல்லைங்களா? உடனே ஒரு ஐடியா வரும். அப்போ வலநாசி போகும்போது நாக்கில் வச்சா கம்மியாக தானே காட்டணும் அப்படின்னு கேட்பீங்க. அப்படி கிடையாது. வலநாடியிலையும் முப்பத்தி ஏழு தான் காட்டும், இடது நாட்டிலையும் முப்பத்தி ஏழு தான் காட்டும், நடுநாடிக்கும் முப்பத்தி ஏழு தான் காட்டும். அது ஏன்னு பார்த்துக்கலாங்க. அதாவது நம்ம உடம்புக்கு சூடு குறைவாக இருக்கும் பொழுது உடம்பு கஷ்டப்பட்டு சூடை அதிகம் பண்ணி தேர்ட்டி செவன் மெயின்டைன் பண்ணுது. தெர்மாமீட்டரில் பார்க்கும் டெம்பரேச்சர் இதை சொல்லாது, புரிஞ்சுக்குங்க. தெர்மாமீட்டரில் பார்க்குற டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணதுக்கு அப்புறம் இருக்க டெம்பரேச்சர். அப்போ நாக்கில் தெர்மாமீட்டர் வச்சு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி செவன் இருக்கும், வலது பக்கம் ஓடிட்டு இருக்கும். இடது பக்கம் ஓடும்போது தேர்ட்டி செவன் இருக்கும். நடுநாடி அப்போ என்ன அர்த்தம்னா புரிஞ்சுக்குங்க, வலது பக்கம் ஓடும் பொழுது என்ன அர்த்தம்னா உடம்புக்கு சூடு பத்தாதனால கஷ்டப்பட்டு சூடு அதிகம் பண்ற ஒரு தேவையில்லாத வேலையை பார்க்குது. தேவையில்லாத வேலைன்னு சொல்ல, தேவையான வேலை தான் அது. தேர்ட்டி செவன் இருந்தால் அதை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, அதனால தேவையில்லாத வார்த்தைன்னு சொல்றாங்க. அப்போ எனர்ஜி லாஸ் ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம். இடது பக்கம் வேலை செஞ்சா குளிர்ச்சி ஆக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். நடுநாடி வேலை செஞ்சா டெம்பரேச்சர் ஒழுங்கா இருக்கு, ஐ மீன் நம்ம உடம்புல எனர்ஜி கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். விஷயத்துக்கு வராங்க. அடுத்தது முக்கியமான விஷயம், நடுநாடி ஓடும் பொழுது மட்டும்தான் உடம்பு தன்னைத்தானே குணப்படுத்தும். மலம் வெளியே போகும், யூரின் பிரியும், கண்ணு தன்னைத்தானே குணப்படுத்தும், மூளை ஒழுங்கா வேலை செய்யும். அப்ப என்ன யோசிச்சாலும் சரியான முடிவெடுப்பீங்க. நடுநாடி ஓடும்போது மனம் மகிழ்ச்சியாக மட்டும்தான் இருக்கும். இது இந்த வாரத்துக்கு தான் இவ்வளவு பேசிட்டு இருக்கு. நடுநாடி ஓடும் நேரம் மட்டும்தான் மனம் மகிழ்ச்சியாக இருக்குன்னு அர்த்தம். நடுநாடி ஓடும் பொழுது செல்லெல்லாம் புதுசா மாறுற வேலையை ஆரம்பிக்கும். செல்லுக்கு இருக்கிற கழிவெல்லாத்துக்கு வெளியே வீசும். உடம்புல என்னென்னமெல்லாம் நல்ல விஷயம் இருக்கோ எல்லாமே நடப்பது நடுநாடியில் மட்டுமே.
கழிவு வெளியேறது, நோய் குணப்படுத்துறது, செல்களை புதுசாக மாற்றுறது, குப்பை தூக்கி வெளியே வீசுறது, பிரபஞ்ச ஆற்றலை இழுக்கிறது, புரிஞ்சுக்க எல்லாமேங்க. மனசு ஹாப்பியாக இருக்கிறது, புதிய முடிவுகள் எடுக்கிறது, குழப்பத்தை எல்லாம் தீக்கிறது, இப்படி உலகத்தில் இருக்கிற எல்லா நல்ல காரியம் நடக்கும் நேரம் நடுநாடி என்ற சுழிமுனை. நமது உடம்புல உள்ள வெப்பநிலை வந்து முப்பத்தி ஏழு டிகிரி இருக்கும். ஒரு மனிதனுடைய ஆரோக்கியமான உள் வெப்பநிலை முப்பத்தி ஏழு டிகிரி. இது அதிகமான வியாதி, கம்மியான வியாதி. sarakalai பயிற்சியை ரெகுலரா பண்ணிட்டு வந்தா தேர்ட்டி செவன் டிகிரி மெயின்டைன் ஆகுது. ரொம்ப சிம்பிளா இருக்கு. பிரச்சனையை சரி பண்ணாம சரத்தை சரி பண்ணா அந்த பிரச்சனை சரியாகுதுதான் மெயின் கான்செப்ட். ஒருத்தருக்கு ஐம்பது லட்சம் கடன் இருக்குன்னா இந்த கடனுக்கு எங்க பணத்தை வாங்கி என்ன அப்படி யோசிக்கிறது விட்டுட்டு sarakalai தொடர்ந்து பண்ண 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 இது ஒழுங்கான ஒண்ணு நமக்கு ஆட்டோமேட்டிக்கா ஐடியா கிடைக்குது, ஆட்டோமேட்டிக்கா ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது, ஆட்டோமேட்டிக்கா அதுக்கான எனர்ஜி கிடைக்குது. அட்லீஸ்ட் அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்றதுக்கு ஒரு தைரியம் கிடைக்குது. ஸோ எல்லா எல்லா எல்லாத்துக்கும் ஒரே தீர்வா இருக்குங்கிற.
சரகலையோட செயல்பாடுகள் எப்படி இருக்கும்? இதுல எந்தெந்த விஷயங்களை சார் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் இருக்கும் சார்.
உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா காலையில எந்திரிக்கிறோம். இந்த சரக்கலையில என்ன முக்கியம், ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, காலையில சூரிய உதிக்கிறதுக்கு முன்னால சூரிய உதிச்சதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டா பிரிக்கிறோம். அடுத்தது திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி இந்த கிழமையை பிரிக்கிறோம். வியாழக்கிழமையில மட்டும் தேய்பிறை வளர்பிறை பிரிப்போம். இந்த கிழமையில இந்த நேரத்துல நாடி இந்த பக்கம் தான் போகணும்னு ரூல்ஸ் இருக்கு. இப்ப காலையில எந்திரிச்சோடனே நம்ம செக் பண்ணி பாக்குறோம்.
ஓகே.
ஓகே, இந்த கிழமையில இந்த நேரத்துல இருக்கிற மூச்சு ஒழுங்கா இருக்குன்னா அன்னைக்கு அன்னைக்கு நம்ம செய்யற செயலெல்லாம் நமக்கு சாதகமா இருக்கும்.
இப்போ வந்து காலைல நான் எந்திரிக்கிறேன். எந்திரிச்ச உடனே இதே மாதிரி வச்சு பார்க்கிறேன். இன்னைக்கு நாள் வந்து எனக்கு ரொம்ப மோசமா இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்னால என்ன பண்ண முடியாதுன்னா, எந்த வேலையும் என்னால செய்ய முடியாது. நாங்க
இல்லைங்க, நான் இன்னும் முடிக்கல. அது தெரிஞ்சதுக்கு அப்புறமா அதை எப்படி மாத்துறதுன்னு சொல்லி கொடுக்குறோங்க.
ம்.
அங்கதான் முக்கியமான விஷயம்.
ஓகே.
ஸோ அப்ப நாடி சரியில்லைன்னா இங்க சரி இருக்கா இல்லையான்னு மட்டும் கத்துக்கிறது இல்லை, சரி பண்றதுக்கான பயிற்சியும் கொடுக்கப்படுது. அப்ப இன்னைக்கு சரியில்லைன்னா கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஓகே அப்ப சரியில்லைன்ட்டு அதை எப்படி மாத்துறது, இன்னைக்கு எப்படி நம்ம டீல் பண்றது கத்துக்கிட்டு பண்ணிட்டா இன்னைக்கு எல்லா நாளுமே நமக்கு சாதகமான நாளா மாத்தலாம்.
ம்.
அதான் sarakalai.
ஏழு நாள் ஆன்லைன் வகுப்பு அப்படின்னு சொல்றீங்க. ஆனா ஒரு மாத வகுப்புன்னு சொல்றீங்க. இது என்ன சார்? ரெண்டுக்கு என்ன சார் வித்தியாசம்?
வெறும் ஏழு நாள் ஆன்லைன் வகுப்பு மட்டுமே கத்துக்கிட்டு ஒருத்தரால பயிற்சி பண்ணி முழுமை பெற முடியாது. சொல்லிக் கொடுக்கும்போது நல்லா இருக்கும், அதை போய் பிராக்டிஸ் பண்ணும்போது தான் தடுமாறுன்னு வச்சுங்களேன். இப்போ ஏழு நாள் ஆன்லைன் வகுப்புல முதல்ல இருக்கிற எல்லாமே சொல்லிக் கொடுத்துருவோம். அந்த சொல்லிக் கொடுத்த அன்னையிலிருந்து அவங்க எல்லாம் பயிற்சி பண்ண ஆரம்பிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு எதிரில் இருக்கிறவர் உண்மை பேசுறாரா பொய் பேசுறாருங்கிறத எப்படி கண்டுபிடிக்கணும் சொல்லி கொடுத்துட்டோம்னா கத்துக்கிட்டு சும்மா வச்சிருக்க கூடாது.
ம்.
அடுத்த நாள் காலை எதிர்க்கிற பேச பேசும்போது பார்க்கணும். ஸோ ஒரு மாசத்துல எல்லாருமே பயிற்சி பண்ணி கேள்வி கேட்டு புரிஞ்சா மட்டும்தான் இந்த கலை சக்சஸ் ஆகுமே தவிர சும்மா கத்து வச்சுக்கிட்டா சக்சஸ் ஆகாது. அன்பு நண்பர்களே, இந்த அற்புதமான sarakalai பயிற்சி ஒரு மாத வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக இந்த வகுப்பு நடைபெறும். இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை ஆன்லைன்ல ஏழு நாள் இந்த வகுப்பை கற்றுக் கொடுப்பாங்க. இந்த ஏழு நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா இருபத்தி மூணு நாட்கள்ல நீங்க பயிற்சி செஞ்சு அதுல வர சந்தேகங்களை எல்லாம் கேட்டு அதுக்கு ஒரு குரூப் கிரியேட் பண்ணி சேனல் கிரியேட் பண்ணி உங்க சந்தேகத்தை எல்லாம் கிளியர் பண்ணணும். ஆனா புரிஞ்சுக்குங்க, வெறும் கத்துக்கிட்டா மட்டும் இந்த பயிற்சி கைவல்யமாகாது. கத்துக்கணும், புரிஞ்சுக்கணும், அதை வந்து நீங்க நடைமுறைப்படுத்தணும், சந்தேகம் வரும் கேட்கணும். இப்படி சந்தேகத்தை சரி பண்ணனா மட்டும்தான் உங்களுக்கு கைவல்யமாகும். எனவே இந்த வகுப்பு ஒரு மாத வகுப்பு. இந்த வகுப்புக்கு கட்டணம் ஐயாயிரம் ரூபாய். இந்த ஐயாயிரம் ரூபாங்கிறது ஆன்லைன் வகுப்புக்கும் இந்த இந்த இருபத்தி மூணு நாள், அதாவது ஒரு மாதம் ஃபுல்லாக உங்களது சந்தேகங்களை தீர்க்கறதுக்கும் சேர்த்து தான். கண்டிப்பாக இந்த ஐயாயிரம் ரூபாய் உங்களுக்கு கொடுக்குற சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் உங்களுக்கு பத்தாது. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கும், அந்த அளவுக்கு நாலேஜ் ஃபுல்லாக இருக்கும். இதுவரை யாருமே இவ்வளோ ஓப்பனாக சொல்லிக் கொடுக்காத ஒரு விஷயம். ஒருவேளை இந்த ஆன்லைன் புக்கிங் தெரியாத நபர்கள் மட்டும் eight double two zero double six seven one two zero அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்க பதிவு செஞ்சுட்டு இந்த வகுப்புல கலந்துக்குங்க. இந்த sarakalai சம்பந்தப்பட்ட மேலும் பல தகவல்கள் உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது, அதை நீங்க பாருங்க. வாருங்கள் நண்பர்களே, sarakalai கற்றுக்கொள்ளுங்கள்.